Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரே செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சந்திரபாபு அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாக்கு ரஜினி சார் மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய தலைவரோ எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியோ இல்லை செலிபிரிட்டியோ யாருமே போகாத நிலையில ரஜினி சார் மட்டும்தான் அங்கே போயிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு ராஜ மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங் ஃப்ரம் அங்கே ஏர்போர்ட்டில் உள்ள என்ட்ரி கொடுத்ததுலேருந்து அங்கே வந்து ரெட் கார்பரேட்டை வரவேற்பு கொடுத்ததுலேருந்து மோடி அவர்கள் மேடையில் வரும்போது சந்திரபாபு நாயுடு அவர்களே முன்னாடி வந்து மோடி கூட்டிட்டு போய் ரஜினி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சிறப்பான உபசரிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் பவன் கல்யாண் ஆரம்பிச்சு சிரஞ்சீவி வரைக்கும் எல்லாருமே ரஜினி சார் பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்து எல்லாருமே பாலையா வரைக்கும் எல்லாருமே அவங்க வந்து ஒரு சிரிச்ச முகத்தோட ரஜினி சார் கிட்ட வந்து ஒரு ஜாலியான ஒரு டைமாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அவங்களுக்கு இது வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு மெமரிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதை தாண்டி நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் பாருங்க, அந்த இடத்துல ஜேபி நட்டா அவர்கள் இருக்காங்க, வெங்கையா நாயுடு அவர்கள் இருக்காங்க, மோடி அவர்கள் இருக்காங்க, குறிப்பாக அமித்ஷா அவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பக்கத்தில் போய் நின்று அவங்ககிட்ட பேசக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒருத்தருக்கு வந்து ஒரு பவர் இருக்கு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் லெவலில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யோசிச்சே பார்க்க வேணாம், அது ரஜினி சார் மட்டும்தான். இங்கேயும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் அவர்கள் கூடயே வந்து அவர் வந்து ஒன்றா ஒரே காரில் உட்காந்து டிராவல் பண்ணுறாரு. நீங்கள் அதெல்லாம் வந்து கருணாநிதியோடைய அந்த சமாதி அந்த திறந்து வைக்கக்கூடிய அந்த செரிமனியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒன்றா ஒரே அந்த சின்ன அந்த எலக்ட்ரிக் காரில் ஒன்றாவே போனாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது கூட மினிஸ்டர்ஸ் பக்கத்தில் இல்லாமல் ரஜினி சார் தான் அவர் கூட்டு வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார் ஸ்டாலின் அவர்கள். அப்படி தமிழ்நாட்டிலையும் எல்லா தலைவரும் கூட அவர் சகஜமாக பழகுறாரு. இந்திய லெவலில் பிரதமர்ல ஆரம்பிச்சு பக்கத்து ஸ்டேட்டான சிஎம் வரைக்கும் எல்லாருமே சகஜமாக வந்து பக்கத்தில் நின்று பேசி சந்தோஷமா சிரிச்சு பேசுற அளவுக்கு ஒரு கான்டாக்ட் இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் மட்டும்தான். இது இங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மீடியாக்கெல்லாம் ரொம்ப வியந்து பாராட்டி இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தமிழ் மீடியாக்கள், அங்க இருக்கக்கூடிய அதாவது ஆந்திரால இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் அதை வந்து பயங்கரமா கொண்டாடி இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ரசிகராக இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், ரஜினி சாருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு. இங்க தமிழர்கள் மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை வியந்து பார்த்து பாராட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. நம்மளோட ட்விட்டர் பக்கத்துக்கு போங்க, எல்லா வீடியோஸும் அவைலபிளா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மீடியாக்கெல்லாம் அது எப்படி வந்து இப்போ பேசியிருக்காங்க, ரஜினி சாரோட அந்த பிரசன்ஸை எப்படி புகழ்ந்து தள்ளிருக்காங்க நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.